காமராஜர் ஆதித்தனார் கழகத்தின் மாநில கொள்கை பரப்பு தலைவர் கழனி வீரன். தமிழ்நாடு அரசியலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக அரசியலுக்கு வருவதற்கான செயல்பாடுகளை உருவாக்கி கொடுத்த மாவீரன் கராத்தே செல்வி நாடார் அவர்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றி. அவர்களுடைய செயல்பாடுகள் மீண்டும் புதிய பொலிவுடன் ஆரம்ப பணி நடந்து கொண்டிருக்கின்றது. ஒட்டுமொத்த பெரியவர்களும் ஒன்று சேர்ந்து கரம் பற்றி தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு அரசியல் சாசனத்தை மாற்றி அமைப்பதற்கான செயல்பாடுகளை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். மீண்டும் ஃபீனிக்ஸ் பறவை போல இங்கு வந்து நம்முடைய மாவீரன் கராத்தே செல்வி நாடார் உருவாக்கிய காமராஜர் ஆதித்தனார் கழகம் சக்தி பெற்று அனைத்து சான்றோர் குல மக்களும் தமிழின சமுதாய சொந்தங்களும் ஆதரவு கொடுக்கும்படி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றோம். எல்லா சமுதாய மக்களுக்காகவும் குரல் கொடுத்தவர். கந்துவட்டி கொடுமை, கள்ளச்சாராயம், கட்ட பஞ்சாயத்து, பெண்களை தொட்டால் வெட்டுவேன், இந்த செயல்பாடுகளின் கீழ் காவல்துறைக்கும் காவலாக இருந்தவர் மாவீரன் கராத்தே செல்வி நாடார். அவருடைய செயல்பாடு மீண்டும் தமிழ்நாட்டில் நல்ல குல மக்களின் வாழ்வாதாரத்தை பேணி பாதுகாப்பதற்காக வந்து கொண்டிருக்கின்றது. அனைவரும் ஆதரவு கொடுங்கள். ஒன்று சேர்வோம், வென்று காட்டுவோம்.